ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுக்கு பார்சல் வந்து பிரிக்க ஆரம்பிச்சிட்டோம். பார்சலில் வந்து என்னென்னலாம் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறதா பார்க்க போகிறோம். வீட்டிலேருந்து நம்ம எல்லாருமே கொண்டு வருவோம் இல்லையா பொருள், அதாங்க. ஆனால் பார்சலில் நீங்கள் வந்து இந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. அது என்னங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த பார்சலில் நம்ம வந்து வைக்கிற பொருள் வந்து எவ்வளோ தூரம் நம்ம வந்து சேஃபாக வைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிறங்க. நான் வந்து சேஃபாக வைக்காதனால எனக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். பார்சல் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து டைட்டாக தான் வந்து சுற்றிருக்காங்க. இதை வந்து நம்ம கட் பண்ணவே முடியலை. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி பிரிக்க ஆரம்பித்தாச்சு. நீங்களாம் இந்த மாதிரி பார்சல் கொண்டு போவீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். ஓரளவுக்கு பிரிச்சுட்டேங்க. பிரித்து வெளியே எடுத்தாச்சு. நம்மளும் ஏற்கனவே வந்து இதெல்லாம் போட்டு ஒட்டி வச்சுருந்தோம், டேபெல்லாம் போட்டு. இப்போ அதையும் வந்து கட் பண்ணி விட்டாச்சு. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து மேலே வந்து ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு தான் வந்து அதை வந்து போட்டு கொண்டு வந்தோம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு நியூஸ் பேப்பரையும். ஃபஸ்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா என்னடா ஸ்வீட் டப்பா இருக்குது அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது ஸ்வீட் இல்லைங்க. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் இது என்ன அப்படிங்கிறத. இதை பார்த்தீங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா இதாங்க வந்து கருவாடுங்க. நம்ம ஊர் கருவாடு மாதிரி வந்து இந்த ஊரில் வந்து வாங்க முடியாது. கருவாடு நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா உள்ளக்கே வந்து மஞ்சள் தூள் கருவேப்பிலை வந்து போட்டு கொண்டு வாங்க. அதான் வந்து உங்களுக்கு வந்து நல்லது. நான் வந்து கருவாடை நறுக்கி நல்லா கழுவி தான் வந்து வச்சுருந்தோம். கருவாடை நறுக்கிட்டு ஒரு வாட்டி வந்து வாஷ் பண்ணி காய வச்சுருங்க. காய வச்சுட்டு எடுத்துகிட்டு வாங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த பார்சலில் வந்து என்ன அப்படிங்கிறத நான் லாஸ்ட் வந்து சொல்கிறேன். அதை வந்து தனியாக எடுத்து வச்சிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருஞ்சீரகம் இதெல்லாம் வந்து இங்கே வந்து கிடைக்காதுங்க. அதனால தான் நம்ம வந்து இதை வந்து இங்கே வந்து எடுத்துகிட்டு வந்தோம். கொஞ்சமாக தான் அந்த கருஞ்சீரகம் வந்து வாங்கியிருக்கோம். என்னடா பண்டல் பண்டலாக இருக்கே அப்படிங்கிறத பார்க்காதீங்க. அதெல்லாம் நான் ஒன்று ஒன்றா வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. இது வந்து இந்த கப்பி மாவுன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம வந்து இடியப்ப மாவு வறுக்கையில் அந்த மேலே வந்து அந்த கப்பியெல்லாம் வரும். அது வந்து புட்டை உச்சா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்குங்க. அதுக்காக தான் இந்த கப்பி மாவு வந்து எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாமாடா கொண்டு வருவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, ஏன்னா இது ரொம்ப பிடிக்கும், அதனால் கொண்டு வந்தோம். வெள்ளைப்பூடு வந்து ஒரு ஒரு 1.5 கிலோ வந்து எடுத்துகிட்டு வந்தோம் வீட்டிலேருந்து. இது என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம அல்வா தாங்க. நம்ம ஊரில் கிடைக்கிற அல்வா மாதிரிலாம் இங்கெல்லாம் வந்து கிடைக்கவே செய்யாது. ஸோ ஒரு ½ கேஜி வந்து அல்வா வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுவும் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முறுக்கு புளியறதுக்கு ப்ளஸ் வந்து இடியப்பம் புளியறதுக்கு நம்மளுக்கு இங்கே உள்ள கட்டை வந்து சரியில்லாதனால நம்ம அங்கேயே வந்து வாங்கிட்டு எடுத்து வந்தாச்சு வீட்டில் இருக்கிறதையே வந்து. இதில் வந்து ஒவ்வொன்றுலேயும் வந்து நல்லா பண்டல் பண்டலாக வந்து சுற்றி சுற்றி வந்து வச்சுருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி கட்டி வச்சாதான் நீங்கள் வந்து உடையாமல் இருக்குங்க உங்களுக்கு. இது நீங்கள் கட்டி வைக்காமல் இல்லைன்னா உடஞ்சிரும். இது வந்து பச்சரிசி, நம்ம ஊர் பச்சரிசி மாதிரி வந்து எங்கேயுமே வந்து வராதுங்க. ஏன்னா இங்கே உள்ள பச்சரிசிலாம் தோசை இட்லிக்கு வந்து சரியாக வராதனால நம்ம வந்து பச்சரிசி ஊர்லேருந்தே வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இட்லி சட்டி கொண்டு வந்தேன். அதாங்க ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. நான் இது வந்து மாவு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மைதா மாவு வந்து எடுத்துகிட்டு வந்தேன். இந்த மைதா மாவு வந்து பரோட்டா போட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து இருக்கும். அதனால தான் நம்ம ஊர்லேருந்தே வந்து வாங்கிட்டு வந்தாச்சு.
இதில் இட்லி சட்டி ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு டேமேஜ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம நல்லா சுற்றி வந்து வச்சிருந்தனால இது வந்து சேஃப் ஆயிருச்சு. நம்ம இட்லி சட்டி மட்டும் உடஞ்சிருச்சு. இது வந்து இடியாப்ப மாவு. இது வந்து வறுத்தோம் இல்லையா, அந்த வறுத்த மாவு வந்து ஜலிச்சுட்டு தான் அந்த கப்பியை நான் வந்து எடுத்து வச்சேன். இது வந்து இடியாப்ப மாவு ஒரு 5 kg கிட்டே இருக்கும். நம்மளுக்கு வந்து 1 இயர் வந்து தாராளமாக வந்து போதும். இங்கே பாருங்கங்க, இப்படி ஆயிடுச்சுங்க இட்லி தட்டு. நான் வந்து ரொம்ப பிடிச்சி போய் இந்த இட்லி சட்டி வந்து வாங்கிட்டு வந்தேன். அது இப்படி உடையும் அப்படிங்கிறத நான் நினச்சே பார்க்கலங்க. அப்புறமேட்டு வந்து என்ன செஞ்சேன் அப்படின்னா, கொஞ்சமாக நெளிவு எடுத்துட்டு அதை வந்து லாக் பண்ணிட்டேன். நல்ல வேளையாக போச்சு. இல்லைன்னா அது உடஞ்சிச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகிருக்கும். இது என்னன்னு பார்த்தீங்களா, இது வந்து அதிரச மாவு தாங்க. ஏன்னா இங்கே வந்து அதிரச மாவு வந்து ரெடிமேடு தான் வந்து கிடைக்கும். நம்ம ஊர்லேருந்தே நம்ம வந்துட்டு இந்த மாதிரி அதிரச மாவு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வந்து கொண்டு வந்துட்டோம். நம்ம வந்து இதை வந்து ஒரு 2 மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா சுட்டு சாப்பிட்லாம் சூடாகவே. அதுக்கான தான் வந்து கொண்டு வந்தோம். இது வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா மல்லித்தூள், குழம்பு தூள் இருக்கு இல்லையா, அந்த குழம்பு தூள் தாங்க. ஏன்னா இங்கெல்லாம் நம்மளால் அரைக்க முடியாது குழம்பு தூள். ஊர்லேருந்தே வந்து ஒரு வருஷத்துக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிற அளவுக்கு கொண்டு வந்துடணும். இப்போ பாருங்கள், நான் வந்து நெளிவு எடுத்துட்டு அதை வந்து லாக் பண்ணிட்டேன். நல்ல வேளை வந்து எனக்கு ரொம்ப அப்போ தான் சந்தோஷமாக இருந்தது. இப்போ லைட்டாக வந்து இருக்குது இன்னும். ஆனால் அதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து நல்லா ஒரு சுத்தியலோ ஏதோ வச்சு அடிச்சோன்னா வந்து இதாயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை வந்து எடுத்தாச்சு. ஃபைனலாக இது வந்து முறுக்கு மாவு. முறுக்கு மாவு வந்து நிறைய அரைச்சிட்டு வந்தாச்சு. ஏன்னா தீபாவளி சீசனில் நம்ம வந்து எங்கேயும் போய் நம்ம வந்து வாங்க முடியாது, வீட்டிலேருந்தே அரைச்சிட்டு வந்தாச்சு. இது வந்து ஒரு லஞ்ச் பேக் ஊர்லேருந்தே வந்து வாங்கிட்டு வந்தோம். நான் சொன்னேன் இல்லையா, ஃபைனலாக எடுத்து வச்சேன்னு, இது வந்து இட்லி பொடி தாங்க. இட்லி பொடி ஊர்லேருந்தே எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதையும் இன்னும் நிறையா பொருள் இருக்குங்க. அது என்னென்னங்கிறது நாளைக்கு காட்டுறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.